ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம போர் போட்டிருந்தோம். அதுக்கு வந்து பைப் தான் செட் பண்ண போகிறோம். போர் போட்டு பைப்லாம் இழுக்கிற வரையும் நமக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறதான் ஃபுல் டீட்டெயிலாக அதை பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் கனவு. போர் போட்டுமே பார்த்திங்கன்னா நாலு மாதம் ஆகிடுச்சு. இப்போ தான் பைப் செட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஃப்ரெண்ட்ஸ். சண்டே தூங்கி எழுந்திரிச்சோடனே ஒரு ஆறரை மணி போல் ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க. சனிக்கிழமையே பார்த்தீங்கன்னா இதுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே பூஜையெல்லாம் போட்டுட்டு மோட்டர்லாம் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மோட்டார் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹெச்பி தான். மோட்டர்லேருந்து பைப்லேருந்து ரொம்பவே குவாலிட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, இவங்கெல்லாம் வந்து இந்த ஒர்க்கை பண்ணிகிட்ருக்கட்டும், நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மாவும் குட்டி பையனும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. சரின்ட்டு மட்டன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி, அதை வந்து சமைக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கு மாவும் இருந்துச்சு. தோசை வேணுங்கிற தோசை சாப்பிட்டுக்கலாம், இல்லை சாப்பாடு வேணுங்கிறவங்களுக்கு சாப்பாடு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடும் வச்சுட்டேன். கறி மட்டும் குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் வைக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சண்டே அப்படின்னாவே எப்பயுமே ரிலாக்ஸாக சாப்பாடு செய்வோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அவசரமாக செய்கிறதுனால நான் வந்து குக்கரில் மட்டன் வேக வச்சுட்டேன். உங்கள் ஊரில் மட்டன் எவ்வளோ சிஸ்டர் கிலோ அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு இடத்துல வந்து எழுநூற்றம்பது ரூபான்னு விற்கிது, ஒரு சில இடத்துல வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபான்னு விற்கிது. ஒவ்வொரு ஏரியா பொறுத்த மாதிரி. இன்றைக்கி நாங்கள் எடுத்துகிட்டு வந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா. சரின்ட்டு மட்டன் குழம்பு கூட்டி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பு குட்டிக்கு சாப்பாடெலாம் போட்டு கொடுத்தாச்சு. அம்மா, ஜெய்குட்டி, குட்டிமா எல்லாருமே சாப்பிட்டாங்க. நானும் அத்தை, என்னுடைய கணவர், மாமனார்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாப்பிட்றதுக்கு. சமைச்சு முடிச்சுட்டு இவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப பைப்பு இறக்குற இடத்துக்கு போயிட்டோம். பைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலர் ஓஸாக வாங்கிட்டோம். ஏன்னா பைப்பு போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து மரம் கலண்டு கீழே விழுந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓஸாக இருந்தால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஒரே ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஒரே ஓஸாக வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எட்நூற்றி ஐம்பது அடிக்கு நம்ம வந்து போர் போட்டிருந்தோம். இங்கே நம்ம பைப் இறக்கும் போது பார்த்திங்கன்னா எட்நூற்றி இருபது அடிக்கு நம்ம வந்து பைப் இறக்கிருக்கிறோம். மீட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வச்சதுனால போர் போட்ட இடத்துல இருந்து வீட்டுக்கு கொண்டு வரணும் இல்லைங்களா பைப்பெல்லாம். அதனால் ஜேசிபி வண்டி வச்சு நோண்டிட்டோம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி நேரம், அதுக்கு கம்மியாக ஓட்ட வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து வண்டியவே கூப்பிட்டுட்டோம். வண்டி நோண்டும் போது பார்த்திங்கன்னா நிறைய மரம்லாம் வந்து அடிபட்டுருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம், அதுக்கப்புறம் பப்பாளி மரம் இதெல்லாம் வெட்டி போட்டாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா தென்னங்காய் வந்து முளைக்க வைக்கலான்னு போட்டிருந்தோம். அது வந்து முளைச்சிருந்துச்சு. அதுவும் வந்து பிடுங்கி தனியாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் அப்புக்குட்டியும் அம்மாவும் ரொம்ப வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு மரத்துக்கடியிலே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஓஸ் எல்லாம் உள்ளே இறக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இறக்கிட்டு தண்ணி எடுத்துகிட்டு பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு குடம் தண்ணி வந்து சாமி கோயிலுக்கு வந்து சாமிக்கு ஊற்றலான்னு சொல்லிட்டு அஞ்சு குடம் பிடிச்சி வச்சாச்சு. மொதல் தண்ணி சாமிக்கு ஊற்றணும் அப்படின்றது எங்களுக்கு ஒரு ஆசை. அதனால் வந்த மொதல் தண்ணியை வந்து ஒரு அஞ்சு குடம் பிடிச்சி வச்சுட்டோம். காலையில் ஒரு ஏழு மணி போல் ஆளுங்கெல்லாம் வந்தாங்க. ஒரு பத்து மணி பத்தே காலுக்கெல்லாம் தண்ணி எடுத்து விட்டுட்டாங்க.
தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. நம்ம போர் போடும்போது மூணு இன்ச்சு அளவுக்கு தண்ணி வந்துச்சு. இப்போ நம்ம பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு தான் நம்ம உள்ளே இறக்கியிருக்கிறோம். தண்ணி வந்தோடனே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் வந்து குடிச்சு பார்த்தாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இல்லை, நல்ல தண்ணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. தண்ணியை பார்த்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா போர் போட்டு நாலு மாதம் ஆயிடுச்சு. எப்படா நம்ம அந்த தண்ணியை வந்து வெளியே கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்பாவும் ஊர்லேருந்து வந்திருந்தார். வந்துட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் இருந்தாங்க. இருந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப ஊர் கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்பா அம்மா அப்புக்குட்டி எல்லாருமே கிளம்பிட்டாங்க. தண்ணி வரதை பார்க்கறதுக்காக தான் அவங்க வந்திருந்தாங்க. தண்ணியை பார்த்ததுக்கப்புறம் ஹாப்பியாக அவங்களும் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மேலே டேங்க் வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக எல்லா பொருளுமே சேர்த்து ஒட்டுக்காக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ள வாஷ் பேசனில் வந்து அங்கேயும் பைப் போடணும்னு சொல்லிட்டு அங்கேயும் செட் பண்ணிட்டாங்க. பாத்ரூமில் வந்துட்டு ரெண்டு பாத்ரூம்லேயும் ஒவ்வொரு பைப்பு, அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு சவர் ஒன்று வச்சுருக்க சொன்னோம். ஜெய்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சவரில் குளிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் ஜெய்குட்டிக்காக சவர் வச்சுருந்தோம். ஃபைனலாக வந்து பைப்பெல்லாம் பதிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து மண்ணெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் இழுத்து விட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பைப்பு போட்டதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வருதுன்னு சொல்லி எடுத்துகிட்டு பார்த்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா குட்டிமா ஜெய்குட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பி. அவங்களாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் கூட சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய என்ஜாய் பண்ணியிருக்கேன். நம்ம குழந்தைங்கள்லாம் அப்படி என்ஜாய் பண்ண வைக்க முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஃபைனலாக அவங்களுக்கும் அந்த என்ஜாய்மெண்ட்டை நான் கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த போர் பைப் இறக்குனவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கணவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவரே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா மெட்டீரியலுமே அவரே வாங்கிட்டு வந்து கொடுத்து அவரே வந்து ஆளை வச்சு செட் பண்ணி ஒரே நாளில் எல்லா ஒர்க்குமே முடிக்கணும்னு சொல்லிட்டு இறங்கி பண்ணிட்டாரு. போர் போட்ட இடத்துலையே அதே இடத்துல நம்ம மீட்ரு வச்சு நம்ம செட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு கம்மியாக தான் ஆகும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போர் போட்ட இடத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும், கொஞ்சம் லாங்கு தான். அதனாலேயே செலவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அது இல்லாமல் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டியாக போட்டுட்டாங்க. அதனால் ரேட் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. டோட்டலாக போர் போட்டு பைப் செட் பண்ணுற வரலையும் எவ்வளோ பேமெண்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு பைப்பு, அதுக்கப்புறம் உள்ள தொட்டியில் ஒரு பைப்பு, பாத்ரூமில் ரெண்டு பைப்புன்னு வச்சாச்சு. மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா டேங்க் வச்சாச்சு. எத்தனை லிட்டர் டேங்குன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி இப்போதைக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டோம். இதுக்கு மேலே தண்ணி பிரச்சனையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மனசு வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது. என்னை விடவே நீங்களும் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. நேற்றுலாம் ஹெவி ஒர்க் இருந்ததுனால கொஞ்சம் நேரமாக படுத்து தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் திங்கக்கிழமை அமாவாசை. தூங்கி எழுந்திரிச்சோன்னே தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் மாப் போட்டாச்சு. ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க அமாவாசையில் வந்து தலை குளிக்காதீங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிடுவாங்க.
அதனாலேயே நானும் அமாவாசைனா எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன். இன்றைக்கும் அதே போல் நான் வந்து வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது இல்லாமல் நேற்றுலாம் வந்து பைப்பு அங்கங்கே மண்ணெல்லாம் பறந்து வீடெலாம் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. அதனாலே க்ளீன் பண்ணணுன்னு தோணுச்சு எனக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாம்பார் தான் வச்சுருந்தேன். நாட்டு தக்காளி போட்டால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜெய்குட்டிக்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவு, குட்டிமாவுக்கு மட்டும்தான் எக்ஸாமு. சரின்ட்டு அவங்கள மட்டும் தான் இன்றைக்கி ரெடி பண்ணணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நாளாக எனக்கு போர் போடணுன்னு ஆசை. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நான் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இனி வந்து அப்பப்போ சமைச்சு அப்பப்போ சாப்பிட்டுட்டு அப்பப்போ உடனே பாத்திரம்லாம் விளக்கி வச்சிட வேண்டியதான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் நினைக்கலாம். இருக்கிறவங்களுக்கு இது பெரிய விஷயமா தெரியாது. இல்லாமல் இருந்து ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது நடந்துச்சுன்னா அது நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கும். என்ன மாதிரி கனவு இருக்கிறவங்களுக்கு இது தெரியும் எந்த அளவுக்கு பெரிய விஷயம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் குட்டிமாவை இன்றைக்கி சாப்பிட வச்சு ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. பாத்ரூம்லேருந்து குளிக்கிற தண்ணி வந்து வெளியில் வர்றதுக்காக ஒரு சின்ன பைப்பு வந்து என்னுடைய கணவர் செட் பண்ணிகிட்டு இருந்தார். சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்பவே வெயில் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து அடிக்கடி ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு பாக்கெட் ஜூஸும் டப்பா ஜூஸும் வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க. அது வேண்டான்னு சொன்னாலும் அவங்களால அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து தண்ணி தாகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஜூஸ் குடிக்கணும்னு தோணும் போல். ஆனால் எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் ஜூஸ்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அவங்க குழந்தைங்க இல்லைங்களா, அவங்களாம் சொன்னால் அந்த அளவுக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. சரி இனிமேட்டு வீட்டே நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நன்னாரி வேர் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு டைம் நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கணும். ஏன்னா இந்த வேரில் வந்து பார்த்திங்கன்னா மண் அதிகமாக இருக்கும். நல்லா நாலஞ்சு டைம் அலசினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. கலர் வந்து தண்ணி எந்த கலரில் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த ஊறின வேரை வந்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சா போதும். முக்கியமாக இதில் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இது வந்து பவுடராக இருந்தால் போதும், அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் போதும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊற வைக்காமலே செய்வாங்க. அதில் வந்து அந்த அளவுக்கு இந்த வேரோட எசன்ஸ் வந்து இறங்காது. அதனால் ஊற வச்சு செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த நன்னாரி வேர் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி எடுத்துக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு லிட்டர் அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அரை லிட்டர் ஊற்றி மொத்தமாக ஒன்றரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்ட நன்னாரி வேர் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு ஊற்றி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டை மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். உள்ளே இருக்கிற அந்த சதப்பகுதி வந்து தேவையில்லை, அது வேஸ்ட்டு தான். நம்ம அதை எடுத்து தூக்கி போட்டோம்னா போட்டுடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அது குட்டி குட்டி பீஸாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை அப்படியே விட்டுட்டேன். நம்ம வேர் வாங்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்த மொத்தமாக பெருசு பெருசாக இருக்குதுன்னா நம்ம அப்படியே தட்டி அந்த பட்டையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வாங்கும் போது பார்த்திங்கன்னா அது சின்ன சின்னதாக இருந்ததுனால அப்படியே வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன்.
நல்லா இதை வந்து கொதிக்க வைக்கணும். ரொம்ப தண்ணி சுண்டுற அளவுக்கு கொதிக்க வைக்கணுங்கிறது இல்லை. இந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேரோட ஃப்ளேவர் வந்து இந்த தண்ணியில் இறங்குற அளவுக்கு நல்லா இதை வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் வந்து வேஸ்ட்டு தான், நம்ம அதை வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு ஒன்றே கால் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நான் சர்க்கரை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா வெல்லத்தை வந்து தனியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் தூசு குப்பையெல்லாம் இருக்கும், அதனால தான். இப்போ நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கிற அந்த நன்னாரி வேரோட தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சர்க்கரையோட நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிரப்பு மாதிரி ரெடி ஆகணும். நல்லா இது கொதித்து நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதாவது ஒரு சுகர் சிரப்பு மாதிரி தான் இதுவும். ஒரு அரை மணி நேரம் போல் நல்லாவே கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க இந்த ஓரமாக அழுக்கு வரும். அதெல்லாம் நம்ம வந்து தண்ணியை எடுத்துடணும். அரை மணி நேரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பு மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நேச்சுரல் கலரே வந்து இப்படி தான் இருக்கும். இதை நம்ம கரண்டியில் எடுத்து மொண்டு ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி தான் இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம சர்க்கரை போட்டிருக்கிறதுனால சர்க்கரை வந்து கட்டியாகாமல் இருக்கிறதுக்காக ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு நம்ம இதில் சாறை புழிஞ்சு விட்டு எடுத்து வச்சிடணும். இது நல்லா ஆனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போல்லாம் தேவையாக இருக்குதோ அப்போல்லாம் பயன்படுத்திக்கலாம். ஒரு ரெண்டு மாதம் வரையும் வெளியில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா அதை விடவே மூணு பங்கு அளவுக்கு எக்ஸ்ட்ரா இது ஊறி வந்துடும். சர்பத்து இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டத்தெல்லாம் அது போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சப்ஜா விதை, அதாவது திருநூற்று பத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மூலிகையோட விதை இது. இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ் இது மாதிரிலாம் போட்டு குடிக்கும் போது இதை போட்டு குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு சூட்டை வந்து ரொம்பவே இது வந்து தணிக்கும். இது வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா பப்பாளி விதை மாதிரி கொஞ்சம் உப்பெல்லாம் வந்துடும். அதாவது பப்பாளி விதையில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மிளகு மாதிரி இருக்கும், மேலே வந்து தண்ணி மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும். பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். பப்பாளி விதை கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது வந்து குட்டி குட்டியாக இருக்கும். ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணியில் இதை கொட்டினா போதும், நல்லா பஃபாக வந்துடும்.
நம்ம ரெடி பண்ணி வச்ச சிரப்பு வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஜூஸ் எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன்.
இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி தான். கோவிலில் வந்து கெடா வெட்டியிருந்தாங்க. வீட்டு வீட்டுக்கு வந்து மட்டன் கொடுத்துருந்தாங்க. சரி, அதை வந்து குழம்பு மாதிரி வைக்க வேணாம், பிரியாணி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டேன். ஜெய்குட்டியும் அவங்க அப்பாவும் வந்து கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறாங்க. சரி, குட்டிமா வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்களா, சரி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்தலான்னு போட்டு கொடுத்தேன். அப்புறம் நாமளும் சும்மா இருக்க மாட்டோம் இல்லைங்களா, நானும் சேர்ந்து சாப்பிட்டுட்டேன். இப்போ சிரப்பு வந்து ஆறிடுச்சு. வாங்க இப்போ வந்து ஜூஸ் எப்படி போடலான்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கட்டி அளவுக்கு நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஐஸ் க்யூப் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம ஊற வச்ச சப்ஜா விதை வந்து ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச பாதாம் பிசுனும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்கும் போது. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளருக்கு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டேன். உங்களுக்கு லெமன் ஜூஸ் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சர்பத்துக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு லெமன் ஜூஸும் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத் வந்து இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா நமக்கு சர்க்கரை எதுவும் தேவைப்படாது. ஏன்னா இந்த நன்னாரி சர்பத்துலேயே நம்ம வந்து தேவையான அளவுக்கு சுகர் போட்டிருக்கோம். அதனால் நமக்கு சர்க்கரை எதுவும் தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு வந்து சர்க்கரை பத்தலை அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சர்பத் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நன்னாரி சர்பத் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். தண்ணியோடு நல்லா கலந்து விடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா வெளியில் வரும். சுகரும் நல்லா ஈக்குவலாக வந்து கலந்து வரும். இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நம்ம வந்து குடிக்கலாம். இப்போ வந்து ஜெய்குட்டிக்கும் அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவங்க பாட்டிக்கு வந்து கொடுக்க போகிறேன். அவங்களுமே குடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஜெய்குட்டிக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இது. இந்த Vlog வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பயனுள்ள ஒரு விலாகாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே போல் மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.